ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் நெய் இனிப்பு கிண்டுறேன். நெய் இனிப்பு, ரவா நெய் இனிப்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் அந்த இருக்குது பாருங்கள். 1 கிலோ ரவை, முந்திரி பருப்பு, முந்திரி பழம் பார்த்தீங்களா, அப்புறம் ஜீனி பாக்கெட்டு, சர்க்கரை. 1 கிலோ ரவைக்கு 1 கிலோ ரவைக்கு வந்து 1/2 கிலோ ஜீனி சர்க்கரை போடணும் பார்த்துக்கிறேங்க. போட்டு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு 1/4 லிட்டர் 200 கிராம் தண்ணி அதை ஊற்றி இந்த சீனியை நல்லா லைட்டாக உரைச்சி அதில் வந்து ஒரு தேங்காவை திருவி இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த தேங்காய் போட்டு 1 கிலோ ஒரு தேங்காய், அப்புறம் 1/2 கிலோ சீனி, ஒரு தேங்காய், பெரிய தேங்காயில் ஒரு தேங்காய், 1 கிலோ ரவை. பார்த்துக்கிறங்க ரவை இது வறுத்த ரவை, கடையிலே வறுத்த ரவை வச்சுருக்கான்ல அந்த இதுதான் இது. இப்போ இந்த ரவை இதில் போட்டு கிண்டி முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து போட்டு கொஞ்சம் நெய்யோடையே அதில் போட்டு கிண்டி இறக்கணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நான் கிண்டிட்டேன் சூப்பராக. இதான் தூத்துக்குடி ஸ்பெஷல். புத்தாண்டுக்கு நாங்கள் இது பண்ணுறது, கிறிஸ்மஸ் புத்தாண்டுக்கு ஜனவரி 1ஆம் தேதிக்கு இதுதான் நாங்கள் பண்ணுவோம். இதான் செஞ்சு 1 கிலோ ரவை, 1/2 கிலோ சீனி, பெரிய தேங்காயில் ஒரு தேங்காய், முந்திரி பருப்பு, முந்திரி பழம், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் இவ்வளோ போட்டு இந்தா செஞ்சாச்சு பார்த்தீங்களா? இந்த நெய்யில் முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து போட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you friends. இது பேர் தான் ரவா நெய் இனிப்பு. ரவா நெய் இனிப்பு.